அன்பு உள்ளம் கொண்ட அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. நடப்பதனைத்தும் பிரபஞ்சத்தின் பேரருள் துணையுடன் பிரமாதமாக நடந்து கொண்டிருப்பதற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வாஸ்து சம்பந்தப்பட்ட ஒரு அருமையான விழிப்புணர்வு பதிவு இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். என்ன பதிவு அப்படின்னா, வாஸ்து உண்மையா பொய்யா, வாஸ்துனால இந்த தவறுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இதை பற்றி நீங்கள் ஒரு விழிப்புணர்வு தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா நீங்களே உங்கள் லைஃப்பில் உங்கள் நெருங்கிய நண்பர்கள் வட்டாரத்துலையும் உங்கள் சொந்தக்காரங்க வட்டாரத்துலையும் உங்கள் வீட்லேயும் நீங்களே வாஸ்து உண்மையாக பொய்யாங்கிறத நீங்களே உணர முடியும். உங்களால் உணர்ந்துட்டிங்கன்னா அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அடுத்து என்னங்கிறது பண்ணணுங்கிறத நீங்களே முடிவு பண்ணுவீங்க. அது சம்மந்தமான பதிவு தான் இது. முதல்ல வாஸ்து உண்மையாக பொய்யாங்கிறத நீங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஒரு தவறான வீட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச வாஸ்துப்படி தவறான வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே பெரிய பாதிப்புகள் அடைவாங்களா அப்படின்னா கிடையவே கிடையாது. பெரிய பாதிப்புன்னு என்ன? இந்த உடல் ஊனமாகிறது, பொருளாதார பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள், இந்த மாதிரி தவறான தொழில், தவறான பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரி நிறைய இருக்குது. இது எல்லாமே நடந்துருமானா எல்லாமே நடந்துடவே நடந்துடாது. அதே சமயத்தில் ஒரு நல்ல வீட்டில் உங்களுக்கு தெரிஞ்ச வாஸ்துப்படி ஒரு நல்ல வீட்டில் இருக்கும்போது எல்லாமே நல்ல விஷயம் நடந்துருமானா அதுவும் நடந்துடாது. எல்லாமே நீங்கள் என்ன செயல்வினைகள் அதுதான் வேலை செய்யும். முதல்ல நீங்கள் நல்ல விதமாக தொழில் பண்ணி நல்ல பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா தவறான வீட்டில் இருந்தவங்க கூட உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அந்த வீடு உங்களை ஆட்டோமேட்டிக்காக ஒரு நல்ல வீட்டுக்கு கொண்டு போய் விட்டுரும். இல்லை சொந்த வீடு நல்லபடியாக அமைச்சு கொடுக்கும். இது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நேர்மையாக தொழில் பண்ணி நல்ல பழக்க வழக்கங்கள் வச்சுக்கிட்டு பெற்றவங்க நல்லபடியாக பார்த்துக்கிட்டு உறவினர்களை நல்லபடியாக ஒரு சுமூகமான உறவு இருந்தாலும் உங்களுக்கு நல்ல விதமான ஒரு வீடு கண்டிப்பாக கிடைக்கும். தவறான வீட்டில் இருக்கும்போது சில சில பாதிப்புகளை கொடுக்குமே ஒழிய பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. எல்லாருமே நினைக்கலாம் நாங்கள் எல்லாருமே நல்லவங்க தான், யாருக்கும் மனசார தீங்கு நினைக்கிறதில்லை, இந்த மாதிரிலாம் நினைக்கிறது உண்டு. பட் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் நம்மளையும் அறியாமல் சில தவறுகள் பண்ணியிருப்போம். அதுக்கு உண்டான வினைகளை கண்டிப்பாக கடவுள் கொடுத்தே தீர்வார். காலம் கொடுக்கும். கடவுள் கூட கருணை காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் காலம் எக்காரணம் கொண்டும் கருணை காட்டவே காட்டாது. நம்ம என்ன செஞ்சோமோ அதுக்கு உண்டான பலாபலன்களை கண்டிப்பாக காலம் கொடுத்தே தீரும். சரி, இப்போ இது ரெண்டுமே இப்படி இருக்குது. நம்ம என்ன தான் பண்ணலாம் அப்படின்னா, முடிந்தவரை நேர்மையாகவும் தொழிலில் உண்மையாகவும் உறவுகளில் ஒரு ஒத்துழைப்பு, ஒரு அரவணைப்பு, பெற்றவங்களை முடிஞ்ச வரைக்கும் சிரமப்படுத்தாமல் தலையில் தூக்கி வச்சு கொஞ்சாட்டியும் பரவாயில்ல, முடிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக பார்த்துக்கிட்டிங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல வீடு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல வீடு கிடைக்கும்போது தவறான பழக்க வழக்கங்களுக்கு போகுவதற்கு மனசு வரவே வராது. அந்த எண்ணமே உங்களுக்கு தோணாது. முதல்ல தவறான தொடர்புகள் உங்களுக்கு வரவே வராது. அந்த ஒரு வாய்ப்பே உங்களுக்கு அமையவே அமையாது. தவறான தொழில் பண்ணுவீங்கன்னா அதுக்கும் வாய்ப்பே கிடையவே கிடையாது. மூட நம்பிக்கைகள் பின்னாடி போவீங்கன்னா மூட நம்பிக்கை பின்னாடி போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. உங்கள் கவனங்கள் பூரா உழைப்பின் மீதும் நேர்மையின் மீதும் உண்மையின் மீது மட்டுமே இருக்கும். எந்த பொய் புரட்டுக்கும் போக மாட்டீங்க. இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஒரு தவறான வீடு, நீங்கள் ஒரு தப்பான தொழில் பண்ணி, இல்லை யாருக்காவது ஏமாற்றி சொத்து வாங்குறது, இல்லை அப்பா அம்மா கிட்ட பகைச்சிக்கிட்டு அந்த சொத்தை வாங்குறது, அவங்க வந்து ஒரு திருப்தி இல்லாமல் கொடுக்கறது, இந்த அண்ணன் தம்பி உறவில் சொத்தை வந்து சந்தோஷமாக கொடுக்குறதுங்கிறது வேறு, பதிலெறிஞ்சு கொடுக்குறதுங்கிறது வேறு. இந்த மாதிரி நிறைய இருக்குது. இந்த மாதிரி கோயில் சொத்து இந்த மாதிரிலாம் நீங்கள் ஏமாற்றி பக்காவான வாஸ்துப்படி வீட்டிலே இருந்தாலும் கூட உங்களுக்கு நல்லது வேலை செய்யவே செய்யாது. இப்போ எண்ணங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் யார்கிட்ட வாங்குறீங்க, அவங்க என்ன மனநிலையில் கொடுக்குறாங்க, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி வாங்கி நல்ல மனநிலையில் வாங்கும்போது அந்த தவறான வீடாக இருந்தாலும் கூட உங்களோட நேரங்காலம் நல்லபடியாக இருக்கும் பொழுது அதை மாற்றுவதற்கு உண்டான சந்தர்ப்பத்தை இந்த காலம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதற்கு உரிய நபர்களை உங்களிடம் அனுப்பி வைக்கும் காலம் கண்டிப்பாக அந்த மாற்றத்தை உருவாக்கி உங்களை நல்வழி பாதைக்கு ஈஸியாக அழைத்து செல்லும். இது ஒரு பக்கம். பொதுவாக தவறான வீடு என்னென்னமெல்லாம் பண்ணும்? ஒரு தவறான தொடர்பு உருவாக்க வைக்கும், ஆணுக்கோ பெண்ணுக்கோ. தவறான தொழில் பழக்க வழக்கங்கள், அதாவது இல்லீகல் தொழில் பிஸ்னஸ், அதெல்லாம் நடக்கும். சூதாட்டம், இந்த மது மாது சூது, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வந்து அந்த தவறான வீடு கண்டிப்பாக கொடுக்கும். காதல் திருமணம் கண்டிப்பாக ஒரு தவறான வீடு கொடுக்கும். ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆகுறது, அது அந்த தவறான வீடு அது கொடுக்கும். அப்புறம் அடுத்தவங்களை ஏமாற்றி, அதாவது தன் மீது நம்பிக்கை இல்லாமல் அடுத்தவங்களோட உழைப்பை சுரண்டி சம்பாதிக்கிறது, அடுத்தவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறது, இது எல்லாமே இந்த தவறான வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். அப்புறம் குழந்தையின்மை, திருமண தாமதம், உடல் பெரிய வியாதி, அதாவது தீர்க்க முடியாத வியாதிகள், கேன்சர், கிட்னி ப்ராப்ளம், கர்ப்பப்பை எடுக்கிறது, தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள், இந்த மாதிரி ஏகப்பட்ட வியாதிகள் இருக்குது. அதாவது தலைவலி, காய்ச்சல், சிறு சிறு காயங்கள், இது எல்லா வீட்லேயும், நல்ல வீட்லேயும் இருக்கும், தவறான வீட்லேயும் இருக்கும். துர்மரணங்கள், துர்மரணங்கள்னால் தற்கொலை பண்ணிக்கிறது, அதாவது ஒரு சின்ன விஷயத்துக்கு மனசு தாங்காமல் தற்கொலை பண்ணிக்கிறது, விபத்து நடக்கிறது, எதிர்பாராத விபத்து, வீட்டில் சிலிண்டர் வெடிக்கிறது, ஃபயர் accident, இது எல்லாமே வந்து தவறான வீட்டில் கண்டிப்பாக நடக்க வாய்ப்பு. திருடு போகிறது, இது எல்லாமே தவறான வீட்டில் கண்டிப்பாக நடக்கும். ஒரு நல்ல வீட்டில் திருடு அவ்வளோ சீக்கிரம் போகவே போகாது, 100% வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி பெரிய விபத்துகள் நடப்பதற்கும் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. பெரிய வியாதிகள் வருவதற்கும் வாய்ப்புகள் மிக மிக குறைவு. திருமண உறவில் தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கவே இருக்காது. அது ஆட்டோமேட்டிக்காக சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அதை கட் பண்ணி வர்றதுக்கு அந்த வீடும் அந்த காலமும் கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். தவறான தொழில் பழக்க வழக்கங்கள் இருக்கவே இருக்காது. தவறான தொடர்புகள் இருக்கவே இருக்காது. ஒரு பக்காவான நல்ல வீடு என்பது இயற்கை மரணம், தலைவலி, காய்ச்சலை தவிர மீதி எதுவுமே கொடுக்கவே கொடுக்காது. அப்படியே ஒரு வியாதி இருந்தாலும் அது பல காலமாக இருந்து அதை ரெடி பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அந்த நல்ல வீடு கொடுக்குமே ஒழிய புதிதாக அந்த வீட்டில் அந்த நோய் உருவாவதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. நீங்கள் இதை வந்து அனுபவபூர்வமாக உங்கள் வீட்லேயோ இல்லை உங்கள் நெருங்கிய வட்டாரங்கள் வீட்லேயோ நெருங்கிய உறவினர்கள் வீட்லேயோ உங்களுக்கு தெரிஞ்ச யார் வீட்லேயும் நீங்கள் வந்து நீங்களே அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். கிழக்கு வந்து க்ளோஸ்டான வீட்டில், அதாவது கிழக்கு சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வராத வீட்டிலெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தோல் நோய், நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது, கணவன் மனைவி உறவில் ஒரு பெரிய அந்யூன்யம் இல்லாமல் இருக்கிறது, கணவனுக்கு விந்தணுக்கள் குறைவாக இருப்பது, கணவனுக்கு தாம்பத்தியத்தில் பெருசாக நாட்டம் இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரி பல இதெல்லாம் நிறைய ஒவ்வொரு அமைப்புக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. அது மாதிரி தென்மேற்கு ப்ராப்ளமாக இருந்ததுன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் அல்லது தாம்பத்தியத்திலேயே நாட்டம் இல்லாமல் இருப்பது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குது. அது மாதிரி ஸ்பைனல் கார்டு பிரச்சனை, கிட்னி ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஒவ்வொரு பார்ட்டுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. இது எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச வகையில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் ஈஸியாக வாஸ்து உண்மை பொய்ங்கிறத உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இதை நம்பணுங்கிற அவசியம் உங்களுக்கு இல்லை, பட் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. மீண்டும் ஒரு நாளை ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.